இங்கே தமிழக பல்கலைக்கழகத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக உயர் கற்கை நெறிகளை எங்கள் மாணவர்கள் தமிழ் மொழியில் தொடர்வதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தியவர், தொடர்ந்தும் தமிழோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அன்புக்குரிய முனைவர் செல்வநாயகி ஸ்ரீதாஸ் அவர்கள் அடுத்து.
அன்னை தமிழுக்கு எனது முதல் வணக்கம். பெரியோர்களுக்கு எனது காலை வணக்கம். இந்த ஆறாவது அனைத்துலக திருக்குறள் மாநாடு டொரண்டோவில் நடைபெறுவது மிக அண்மை காலத்தில் கனடாவில் நடந்து முடிந்த இரண்டாவது மாநாடாகும். இந்த திருக்குறள் மாநாட்டு தொடரின் நோக்கமாக முதலாவது நடுநிலையான உலகளாவிய கண்ணோட்டத்தில் திருக்குறளை படிக்கவும், இரண்டாவதாக இந்நூலை பன்முக ஆய்வுக்கு உட்படுத்தவும் வேண்டும் என்ற நோக்கத்தோடு உலகளாவிய மகாநாடுகள் நடத்தப்பட வேண்டும் என்பதே இந்த மகாநாட்டு தொடரின் நோக்கமாகும். இந்த டொரண்டோவில் நடைபெறும் ஆறாவது திருக்குறள் மகாநாடின் பேசுபொருள் பொருட்பால் ஆகும். இந்த மகாநாட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட தமிழ் அறிஞர்கள் கலந்து கொண்டு உரையாற்றி ஆய்வுகள் செய்வதற்கு, பங்கு கொள்வதற்கு முன்வந்திருக்கிறார்கள். தமிழ் மொழி, தமிழர் பண்பாடு தொடர்பான நேர்மையான ஆய்வுகள் மிக அண்மை காலத்திலேயே தொடக்கப்பட்டிருக்கின்றன. தொடக்க காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகள், பல ஆய்வுகள் பிற்கால ஆய்வுகளின் மூலமாக பிற்காலத்தில் கண்டறியப்பட்ட புதிய தகவல்கள் வாயிலாக புதிதாக மாற்றியமைக்கப்பட வேண்டிய நிலையில் இருக்கின்றன. பல மாற்றியமைக்கப்பட்டிருக்கின்றன, இன்னும் மாற்றியமைக்கப்பட வேண்டிய நிலையில் உள்ள கருத்துக்கள் ஏராளமாக இருக்கின்றன. இந்த ஆய்வரங்கம் புதிய ஆய்வாளர்கள் புதிய ஆய்வாளர்களை ஊக்கப்படுத்துவதற்கும் புதிய ஆய்வு துறைகளை திறந்து விடுவதற்கும் புதிய புதிய ஆய்வு மார்க்கங்களை கண்டறிவதற்கும் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் தொடர்ச்சிகளாக ஆய்வுகள் நடைபெறுவதற்கும் ஆன இவ்வாறான பல எதிர்பார்ப்புகளை முன்வைத்திருக்கிறது. இவ்வாய்வுகள் இம்மகாநாட்டிற்கு உரிய முறையில் பயன் கொண்டு இந்த ஆய்வாளர்கள் அனைவரும் இந்த மகாநாட்டை பயன் கொண்டு உரிய முறையில் பயன் கொண்டு மகாநாட்டின் நோக்கத்தை நிறைவு செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இம்மாநாட்டின் நோக்கம் நிறைவேற அனைத்து அன்பர்களும் அறிஞர்களும் ஆய்வாளர்களும் தோளோடு தோள் கொடுத்து உழைப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு இதன் தாபகர்கள் அனைவருக்கும் மிகவும் கஷ்டப்பட்டு இந்த மாநாட்டை முன்னிலையில் இவ்வளவு சிறப்பாக நடத்தி முடித்திருக்கும் இந்த உழைப்பாளர்கள், ஆய்வாளர்கள் அனைவர்களுக்கும் நம்பிக்கையோடு இந்த மாநாட்டின் வெற்றிக்கு எமது மனமார்ந்த வாழ்த்து. நன்றி.